சில அடிப்படை சட்டத்திட்டங்களை விதிமுறைகளை தெரிந்து கடைபிடிப்பதன் மூலம் வாழ்வில் எத்தனை பெரிய இன்னல்கள் சவால்கள் வந்தாலும் பிதாஸ்ரீ பிரம்மா பாபாவைப் போல சதா இன்முகத்துடனும் புன்முகத்துடனும் அவற்றை மனமகிழ்ச்சி தரும் விளையாட்டாக புரிந்து அதில் பல பல வெற்றிகளையும் அடைந்து மகிழும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். ஒவ்வொரு விளையாட்டுக்கும் ஒவ்வொரு விதிமுறை இருக்கிறது. கால்பந்து விளையாட்டில் பந்து கையில் பட்டுவிட்டால் ஃபவுல், அவர் வெளியேற்றப்பட்டு விடுவார். கைப்பந்து விளையாட்டில் பந்து காலில் பட்டுவிட்டால் ஃபவுல். விதிமுறைகளை தெரிந்து கொள்வது என்பது வெற்றிக்கு முதல் படியாகும். Knowing the rule is the winning the game. வாழ்க்கையும் ஒரு விளையாட்டுத்தான். இதில் பல டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இருக்கின்றன. எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்ற சில அடிப்படை விதிகள் இருக்கின்றன. அதை தெரிந்து கொள்ளாமல் சரியாக கடைபிடிக்காமல் இருப்பவர்கள் எவ்வளவு திறமைசாலிகளாக இருந்தாலும் அனுபவசாலிகளாக இருந்தாலும் பல இன்னல்களை பல குற்றச்சாட்டுக்களை சந்திப்பதோடு கூடவே தோல்வியையும் துன்பத்தையும் சந்திப்பார்கள் அல்லது விளையாட்டிலிருந்தும் வெளியேற்றப்படவும் செய்வார்கள். ஒரு சிறுவன் ஒரு பள்ளியில் புதிதாக சேருகின்றான். மாலையில் பள்ளி முடிந்ததும் மாணவர்கள் பல பல வர்ணமுடைய பந்துகளை எடுத்து ஒருவர் மீது ஒருவர் எறிந்து விளையாடுகிறார்கள். ஒரே கூச்சலும் கொண்டாட்டமும் சிரிப்பொலியுமாக மைதானம் களைகட்டி இருந்தது. புதிதாக சேர்ந்த அந்த மாணவனும் மிகுந்த ஆர்வத்துடன் கீழே கிடந்த ஒரு பந்தை எடுத்து அதை அடுத்தவர் மீது வீச நினைப்பதற்குள் மொத்த மாணவர்களும் ஒன்று சேர்ந்தாற்போல் அந்த புதிய மாணவனை 8 திசையிலிருந்தும் தாக்க ஆரம்பித்தார்கள். புதிய மாணவனுக்கோ பெரும் அதிர்ச்சி, அழுகையே வந்துவிட்டது. என்னை மட்டும் ஏன் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தாக்குகிறார்கள்? நான் யாருக்கு என்ன கெடுதல் செய்தேன் என பலவாறு எண்ணிக்கொண்டே மைதானத்தை விட்டு சோகமாக வெளியேறி நடந்து செல்கின்றான். அப்போது இன்னொரு மாணவன் இந்த புதிய மாணவனின் கரங்களை அன்புடன் பற்றி கொண்டு, நண்பா, உனக்கு இந்த விளையாட்டின் விதிமுறை தெரியாதா? யார் கையில் ஊதா நிற பந்து இருக்கிறதோ அவர்களை எல்லோரும் சேர்ந்து தாக்க வேண்டும். இதுதான் இந்த விளையாட்டினுடைய சட்டம், ரூலே ஆகும். இனி கவனமாயிரு, மற்றபடி இங்குள்ள எல்லோருமே பழகுவதற்கு மிக இனிமையானவர்கள்தான் என்று கூறி புன்னகை செய்தான். வாழ்வும் ஒரு சட்டத்தை வைத்திருக்கிறது. யார் எதிர்மறை கண்ணோட்டத்தோடு நெகட்டிவ் ஆட்டிடியூடுடன் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா துயரங்களையும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த சட்டமே. பல நல்ல உள்ளங்கள் உடையவர்கள் கூட கஷ்டப்படுகிறார்களே, அது ஏன்? சிறு எறும்புக்கு கூட தீங்கு நினைக்காதவர்கள் கூட ஏன் சிரமப்படுகிறார்கள் என்ற கேள்வி வரலாம். பாசிட்டிவ் ஆட்டிடியூடு உடையவர்கள் பிரச்சனைகளையும் பிரச்சனை தரும் மனிதர்களையும் ஒரு பொழுதும் கண்டு சோர்வதே இல்லை. அவர்கள் இன்னல்களுக்குள்ளேயும் ஏதாவது நன்மை உள்ளது என்ற கண்ணோட்டத்திலேயே இருக்கிறார்கள். எதற்கும் அவர்கள் கலங்குவதே இல்லை. அவர்களது உள்ள உறுதி அணை போன்று செயல்பட்டு எல்லா பிரச்சனைகளையும் தடுத்து நிறுத்தி விடுவதோடு கூடவே ஒன்றுக்கு பன்மடங்காக பல நன்மைகளையும் வெற்றிகளையும் உருவாக்கி தருகிறது. 1920-30களில் பெரும் புகழ்பெற்ற கோடீஸ்வரராக திகழ்ந்தவர் வைர வியாபாரி தாதா லேக்கராஜ் ஆவார்.
இறைவனின் வழிகாட்டுதலின்படி 1936இல் ஆன்மீக ஞானத்தையும் தியானத்தையும் போதிப்பதற்கான வித்தியாலயம் ஒன்றை தொடங்கினார். அங்கு பாடம் பயின்ற 300-400 மாணவர்களுக்குமான எல்லா அடிப்படை வசதிகளையும் தனது செல்வத்தை கொண்டே செலவு செய்து அவர்களை வழிநடத்தினார். ஆனாலும் மக்கள் அவரை முதலில் புரிந்து கொள்ளவில்லை. அவர் மீது பல்வேறு பொய் வழக்குகளை தொடர்ந்தார்கள். அவரை கொலை செய்யவும் ஆளை அனுப்பினார்கள். அவர் வசித்த வீட்டை தீக்கு இரையாக்கினார்கள். அவர் சேர்த்து வைத்திருந்த பல கோடி சொத்துகளும் கரைந்து தீர்ந்தன. ஆனாலும் அவர் மிகுந்த மன உறுதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருந்தார். அதற்கான பரம ரகசியம் ஒன்றே ஒன்றுதான். ஒருபோதும் அவர் உள்ளத்தில் நான் எனது என்ற உணர்வு துளியும் ஏற்பட்டதே இல்லை. எல்லா துயரங்களுக்கும் பின்புலம் இந்த நான் மற்றும் எனது என்ற உள் உணர்வுதான். செய்பவர் செய்ய வைப்பவர் இறைவன். இந்த சத்தியம்தான் வாழ்க்கை எனும் விளையாட்டை வெற்றிகரமாக விளையாடி ஜெயிப்பதற்கான அடிப்படை சட்டமாகும். இந்த சட்டத்தை தானும் புரிந்து பிறருக்கும் போதித்து பல லட்சக்கணக்கான பேரின் வாழ்க்கை விதியை மாற்றி அமைத்ததால் தான் இன்றும் அனைவராலும் பிரம்மா பாபா என்று அவர் அன்போடு நினைவு கூறப்படுகிறார். இறைவன் நமக்கு கற்றுத்தந்த வாழ்க்கை விளையாட்டின் அடிப்படை சட்டம்தான் தியாகமாகும். தியாகம் இல்லாமல் பாக்கியம் இல்லை. பொன்னையோ பொருளையோ பதவியையோ உறவையோ இறைவன் தியாகம் செய்ய கூறவில்லை. எல்லாம் நான் தான் செய்தேன், இவையெல்லாம் என்னுடையதுதான் என்ற தவறான உள் உணர்வைத்தான் தியாகம் செய்ய கூறுகின்றார். நான் எனது என்ற அந்த ஊதா நிற பந்தை பிடித்திருக்கும் வரை பல்முனை தாக்குதல்களிலிருந்தும் பல்வேறு இன்னல்களிலிருந்தும் தப்பிக்க வழியே இல்லை. இன்று நேற்று என்று இல்லை, பல பல பிறவிகளாக இரு யுகங்களாக இந்த நான் எனது என்ற ஊதா பந்தை பிடித்து கொண்டே வாழ்ந்து பழக்கப்பட்டு விட்டோம். நீண்ட கால சாதனை, இடைவிடாத முயற்சி எதையுமே சாத்தியமாக்கும். இறைவனே கற்றுத்தரும் ஞானமும் சதா சர்வ காலமும் அவரை மட்டுமே அன்புடன் சிந்திக்கும் தியானமும் மட்டுமே நான் எனது என்ற உணர்வை கைவிடுவதற்கான சுலபமான ஒரே ஒரு வழியாகும். அவர் காட்டிய ஞான யோக வழியில் நாமும் நடந்து வாழ்வின் எந்த கணத்திலும் நான் எனது என்ற சிந்தனையை கனவிலும் நினைவிலும் தீண்டாதிருப்போம். வாழ்க்கை எனும் விளையாட்டை இறுதி மூச்சு வரை கொண்டாடி மகிழ்வோம். நல்லது. நன்றி, வணக்கம்.